அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
நான் குருவாக நினச்சி கொரோனா டைமில் நான் சொந்தமாக கார் வச்சு கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தேன் ஐயா.
சொல்லு சொல்லு. ஏம்பா?
கால் டாக்ஸி காரு சொந்தமாக வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன்.
சரி சரி.
கொரோனா டைமில் சரியாக தொழில் எதுவும் போகலை, ஃபைனான்ஸ் லோன் கட்ட முடியலை.
என்னை வச்சு போய் ஓடுமா அது? சொல்லு.
இல்லைங்க ஐயா,
நானே பிச்சைக்காரன், என் பேரை வச்சு நடத்தினா ஓடுமா அது?
இல்லை இல்லைங்க ஐயா, உங்களை வச்சு இல்லை.
ஆ
நான் அந்த டைமில் கொரோனா டைமில் பாதிக்கப்பட்டுட்டேன். ரொம்ப சூழ்நிலை, சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ஆமாம், அது கொரோனாஸில் எல்லா தொழிலும் பாதிச்சுது. ஆ
சொந்தக்காரங்களும் ஒரு நாள் வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு நாள் ரெண்டு பசங்க நானும் என் மனைவி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டோம்.
சரி,
ஆனால் உங்கள் டியூப் யூடியூப் மூலியமாக ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். உங்ககிட்ட உபதேசம் வாங்கிக்கணுன்ற ஆர்வமும் லட்சியம் கூட இருக்குது.
சந்தோஷம்.
உங்கள் படத்தை வந்து நான் என் ஃபோன்லேயே வச்சுருக்கேன். ஒரு நாள் எனக்கு இந்த வேலை இல்லாமல் இருக்கும்போது திடீர்னு
சரி. ஏம்பா டீ எல்லாரும் கொடுங்களேம்பா.
திடீர்னு என் நண்பர் மூலியமாக ஒரு எஸ்பிஐ பேங்க்கில் ஏடிஎம் வண்டி ஓட்டுறதுக்கு வேலை இருக்குது, போகிறீங்களா அப்படின்னு.
சரி,
ஆனால் உங்களை தான் நினச்சிக்கிட்டு, ஆனால் நீங்களே வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்குது.
தொடங்குங்க, நல்லா தொடங்குங்க, நல்லபடியாக இப்போ செய்யுங்க.
ஆ
எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இது செய்கிறோம் நம்ம, நமக்கு தெரியாத விஷயம் இது, இதில் இறங்கியிருக்கிறோம், இது செய்ய முடியுமா நம்மளால்?
ஆ ஆ ஆமாம்
எந்த விஷயம் செய்தாலும் யோசித்து செய்யுங்க, தோல்வி இருக்காது.
ஆமாங்க ஐயா.
யோசிக்காமல் அவசரப்பட்டு இது செய்யலாம் அது செய்யலாம், இதில் பணம் வரோம் அதில் பணம் வரோம்னு போனீங்கன்னா வம்பில் மாட்டிக்காதீங்க.
இல்லைங்க ஐயா, நான் டிரைவராக தான் வேலை செய்கிறேன். என் மனைவி வந்து என்னென்னா, இந்த உபதேசம் வாங்கிட்டா நம்ம வீட்டுக்காரர் வந்து சாமியாராக போயிடுவாரோ, நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாரோ.
இது எல்லா பொம்பளையும் நினச்சிக்கிறது தான். எவனும் பொன் நான் சாமியை கூட தூக்கி போட்டுருவான் குப்பியில், பொண்டாட்டியை தூக்கி போடுவான். நான் எவனாவது பொண்டாட்டி இல்லைன்னா இவன் உலகத்திலே இல்லாத மாதிரி ஆயிடுவானே.
நான் அதனால தான் ஐயா நான் என்ன பண்ணிட்டேன்,
அதனால் பொண்டாட்டிங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் போய் உபதேசம் வாங்கினா நேராக இமயமலைக்கு போயிடுவார், நம்மளை விட்டுடுவாருன்னு பொம்பளைங்க கற்பனையில் தெரியுது. அது எந்த புருஷனும் எந்த உபதேசம் ஆனாலும் பொன் புருஷன் பொண்டாட்டியை விட்டு எவனாலையும் போக முடியாது. போனதாவும் எனக்கு தெரியலப்பா,
இல்லைங்க ஐயா, அதனால தான் என் மனைவியும் கூடவே கூப்பிட்டுட்டு வந்துட்டேன் ஐயா.
இருக்கட்டும். ஆனால் அவங்க நினச்சிக்கிறது அப்படி.
சாமியாரெல்லாம் போக மாட்டேன், என் குரு சொல்லியிருக்காரு, ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கோ, ஒரு குடு ஒரு கையில் இறைவனை பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், வாழ்க்கையாதான்பா.
ஒரு நாள் மனைவி குழந்தை எல்லாமே விட்டுடும், அப்போ நீ இறைவனை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
சரி, பொண்டாட்டி இப்போ உபதேசம் வாங்கினா நீ காட்டுக்கு போயிடுவ, வருமானத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்ட, அதனால நீ இதிலெல்லாம் போவாதேன்னு சொல்கிறாங்க பொண்டாட்டி.
ஆ ஆ
நல்ல விஷயம். செத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்லைங்க ஐயா, அதாவது அவங்க போக வேணாம்னு சொல்லலை.
இல்லைப்பா, நீ செத்துட்டீன்னா என்ன கதி? அவங்க கதி வாழ மாட்டாங்களா? உங்க கூட செத்துருவாங்களா?
இல்லை
பின்ன இது அவங்களுக்கே ஒரு பிரம்மை, நம்மளை விட்டுட்டு போடுவாரா இல்லை நம்மளை கட்சி வரையும் காப்பாற்றுவாரான்னு.
பிரம்ம
நீ தான் அங்கே கா தாலி கட்டும் போது சத்தியம் பண்ணிட்டியே, அம்மா விட்டுடுவேன், அப்பா விட்டுருவேன், அண்ணன் தம்பி விட்டுருவேன், உன்னை மட்டும் உலகத்தில் விட மாட்டோமான்னு சத்தியம் பண்ணிக்கிறீங்களே. பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாலேயே பிரிஞ்சு வாழ முடியும் சொல்லு? எவனாலேயும் வாழ முடியாது. பொண்டாட்டியும் வருமானம் கொடுக்கலன்னு சொன்னாக்கா புருஷனை கட்டையாலே அடிச்சு வெளியே தேய்ச்சிருவாங்க.
அதனால தான் ஐயா
சம்பாதிக்கிறது எடுத்து மொத்தமாக கொடுத்தேன்னா என் புருஷன் மாதிரி உலகத்தில் புருஷனே இல்லைன்ட்டுவாங்க.
நான் உங்கள் பாதையில் வரணுன்றதுக்காக என் மனைவியும் கூடவே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான்
நல்ல வி நல்ல விஷயம். அடுத்த மாதமாவது உபதேசம் வாங்கிக்கோ, பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இது ஒன்றும் போக மாட்டேன் நான் காட்டுக்கெல்லாம்.
இருக்காங்க ஐயா, இருக்காங்க ஐயா.
அதான் அவங்களாண்ட சொல்லிட்டு, நான் சொல்கிறத விட நீ இப்போ ஒரு ப நான் பகல் நைட்டு இப்போ நான் பகலில் சொல்லிங்கிறேன், இது எல்லாருக்கிட்டும் சொல்கிறதால அவங்களுக்கு ஒத்துக்காது.
அதான் ஆ
நீ என்ன பண்ணுற, நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே இதை சொன்னேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒத்துப்பாங்க.
சரிங்க சரிங்க. நான் மனம் கலங்கி இருந்து உங்களை பார்த்து உங்கள் யூடியூப்பை பார்க்கும்போது உங்களிடமிருந்து பதில் கிடைக்குது எனக்கு.
நிறையப்பா என்ன செல்லில் வச்சுன்னுக்கிற,
ஆமாங்க ஐயா, போட்டோ இல்லையா, இதுவே யூடியூப்பில் பார்த்து தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன், நீ செல்லில் வச்சுன்னுக்கிற வீட்டில் கிட்டத்தட்ட நாலடி ஃபோட்டோங்க ஒவ்வொரு வீட்லேயும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மலேசியாவில் நிறைய வீட்டில் கோவில் மாதிரி வீட்லேயே செட் பண்ணிவிட்டு என் ஃபோட்டோ வச்சுட்டு டெய்லி வழிபாடு நடத்துகிறாங்க.
ஆ ஆ
மலேசியாவில் மகாபலிபுரத்தில் கல் சிலை செய்து அக்டோபர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகமே பண்ணாங்க. இன்றைக்கி இங்கே விட ஜனம் அங்கே வருது.
ஆ
அதனால் இது வச்சுக்கிறதால வச்சு இல்லாதால உனக்கு என்ன நடக்கணும்னு தான் அது நடக்கும். நான் முருகர் போட்டோவையே வச்சு நிற்பேன்.
ஆ
முருகர் நல்லா சுகமாகறாரு, நான் பெரும்பாடுபட்டேன். அதனால் அவரை திட்டலாமா, என்ன நீ மட்டும் நல்லா இருக்கிற, என்னை இப்படி விட்டே என்ன?
வடபழனி வடபழனி ஆண்டவருக்கு தினமும் போயிட்டு இருப்பேன்.
என் விதி என்னவா தான். நீ வடபழனி ஆண்டவருக்கு போ, தென்பழனி ஆண்டவருக்கு போ, எங்கே போனாலும் உனக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதான் உலகம், அதான் வாழ்க்கை.
அப்படி போயிட்டு இருந்தவங்க
அதை தாண்டி உன்னாலையும் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நான் இங்கே உட்காந்து கத்தணும்னு என் விதி. இல்லைன்னா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கி துண்டு எங்கன்னா வீட்டில் பத்துனுக்கு வேண்டியது தானே. நல்ல பொண்டாட்டிக்கிறா, நல்ல மருமகளுங்க இருக்கிறாங்க, சோறு போட்டால் துண்ணுட்டு தூங்குவேன். ஆனால் தூங்கலை, இங்கே வந்து ஓன்னு கத்தி கிடக்குன்னு இப்படி கோஷ்டம் போட்டு, இது என் விதி.
அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன வகுத்துக்குதோ அதுபடி தான் வாழ்க்கை. ஆனால் இவனுக்கு ஆசைகள் ஆயிரம் வரும், ஆனால் அந்த ஆசைகள்லாம் நடந்துடாது. மனிதன் படுற ஆசையெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் உலகத்தில் கடவுளுக்கே வேலை இருக்காது, விதிக்கே வேலை இருக்காது. அதனால் உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அதனால் உங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிட்டு நல்ல வழியில் போகலாமா, நீ கூட உபதேசம் வாங்கிக்கோ, ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் இமயமலைக்கு போயிடலாம், இல்லை உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு நீ போகாத அப்படின்னு சொல்லு கேட்பாங்க.
சரி.
கேட்குறதுக்கே பயமாக இருக்கு எனக்கு, பேசுறதுக்கே பயமாக இருக்கு முதல்ல.
ஆ, பயமாக இருந்தால் ஏன் வந்த, கீழே போய் உட்காந்துக்கோ,
இல்லை, வணக்கம் சுவாமி. ஆழ்வார்கள் இங்கே ராமானுஜர் கோயிலுக்கு கொஞ்ச நாளாக போகிறேன் சுவாமி நான்.
போயிட்டு வாங்க.
அவங்க வந்து அவங்க என்ன சொன்னாங்க, சிவன் கோயில் சித்தர்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ,
இப்போ ஆழ்வார்கள்லாம் கோயிலில் வழிபடாது, வித்தியாசம் எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
சித்தர்கள் வந்து தன்னையே தேடணுங்க.
ம்
அதனால் நீ கோயில் குளம் போய் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது, உனக்குள்ள உன்னை கண்டுபிடி முதல்ல, அப்புறமா கடவுள் தெரியும் நாங்கள் சித்தர்கள். ஆழ்வார்கள் என்ன சொன்னாங்கன்னா, பெருமாளையே கும்பிடு, அவரே உனக்கு எல்லாம் நல்லதையும் செய்வார் அப்படின்னு ஆழ்வார்கள் சொன்னாங்க.
ம்
அதனால் ரெண்டு பேரும் ரெண்டு வழியை பிடிச்சிக்கினாங்கம்மா.
இதில் நமக்கு எது விருப்பப்படுதோ அது.
உன் மனசு எதை விரும்புதோ அதை செய், நான் சொல்கிறத செய்யாத.
ம்
ஏன்னா நான் சொல்கிறத செய்தேன்னு வச்சுக்கோ, நீ போய் உன்னையே தேடுமான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை தேட தெரியுமா உனக்கு?
இல்லை, நாங்கள் வந்து உபதேசம் வாங்கியிருக்கோம் சுவாமி, ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு உபதேசம் வாங்கிட்ட, உன்னையே நான் தேடுறேன், கோயிலுக்கு போவாதேன்னு சொன்னேன்னா நீ போய்க்கினே ஒரு கல் இடிச்சுக்கிச்சுனா கூட சொல்லுவேன், நான் ஆழ்வார் கோயிலுக்கு போனேங்க, நல்லா இருந்தேன், இந்த ஆள் பேச்சை கேட்டு வந்தேன், என் கல் வருஷம் கால் ஒன்று போச்சுங்கன்னு திட்டுவேன்.
இல்லை, அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சாமி. ஏன்?
அதனால் நான் யாருக்குமே எந்த ஒப்பீனியனே சொல்கிறது இல்லை.
ஆஹா, இல்லை, அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு நம்ம தலையெழுத்து எப்படி இருக்குமோ அதுதான் நடக்கும்.
உனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் ஊருக்கு உடன்பாடு இருக்குது.
என்னோட எனக்கு தான் கேட்குறேன், அதுதான் நடக்கும்.
உன் விதி என்னவோ அது நடக்கும்.
ஆமாம்,
நீ எங்கே ஒன்றா போ, எந்த ஆழ்வார ஒன்றா கும்பிடு, முதல்ல உன்னை தேடு,
அதனால எனக்கு இந்த சாமி போனால் அது அது ஒரு இது ஒரு நம்பிக்கை அதனால இல்லை எனக்கு
உன்னை தேடு, உன்னை தேடுறது தான் உனக்கு நல்லது, உன்னை காப்பாற்றும். வெளியே இருக்கிற சளியை தே காப்பாற்றுறதால ஆழ்வார்கள் இருக்கிறாரா? எந்த ஆழ்வாராவது இருக்கிறாரா? இருந்தார்னா அவர்கிட்ட நான் இந்த ஆழ்வார்கிட்ட இருக்கிறேங்க, நீ என்ன நியாயங்குது? ஆழ்வார்லாம் போயிட்டாங்க பெருமாள் கிட்ட. இப்போ எந்த ஆழ்வாரை கும்பிட்டு என்ன பண்ண போற? ஆழ்வாரை கும்பிட்றதும் முருகன் கோயிலில் போகிறதும் சிவன் கோயிலில் போகிறதும் எல்லாம் ஒன்று தான். கடவுளுன்னு நினைக்கிறது ஆழ்வாரா உன் மனசா?
மனசு.
மனசு எதை விரும்புதோ அதை செய்.
அவங்க அதான் தீட்சைலாம் எடுத்துட்டு அவங்க நிறைய கட்டுப்பாடெலாம் சொன்னாங்க. சிவன் கோயிலுக்கு போகக்கூடாது இப்படி அப்படின்னா எனக்கு அது ஒன்றும் புரியல.
ஆமாம், அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காது.
அவங்க மனுஷனாக ஏற்பாடு பண்ணிட்டு தான் இது.
இல்லை, அவங்களுக்கு பிடிக்காது சிவன் கோயிலுக்கு போகிறது. ஏன்னா பெருமா கோயிலுக்கு போ போனால் தான் கூட்டம் கூட்டணும் அவங்க.
ஆ, அதுதான் சாமி இப்படி தான் சொன்னாங்க அவங்க. ஆ,
அதுக்கு தான் சொன்னாங்க, சிதம்பரத்தில் ஒரு ஐயர் போகிறார் கோயில் ஓரம். சிதம்பரம் கோபுரத்துலேருந்து ஒரு செங்கல் வந்து தலை உடஞ்சி போச்சு. என்ன சொல்லணும்? காக்கா உட்கா திரும்பி பார்க்குறாரு, காக்கா உட்காந்துங்குது. காக்கா கல்லை தள்ளிடுச்சு, கல் ஒரு தலையில் வந்து மண்டை உடஞ்சி போச்சு. இப்போ என்ன யாரை திட்டணும்?
யாரு யார் திட்டுது?
ஆ
காக்காவை எப்படி திட்ட முடியும் நம்ம?
ஆமாம்மா, அதானே தள்ளிச்சு. ஒரு நாய் கடிச்சிட்டா என்ன பண்ணுற?
நாய் கடிச்சிச்சுன்ற.
அப்போ நாயை தான் திட்டுற. அது மாதிரி காக்கா தள்ளிச்சுன்னா காக்காவை தான் திட்டணும். அந்த ஐயர் காக்காவை திட்டல. அவர் என்ன சொல்றாரு? ஸ்ரீரங்கத்து காக்காவே சிவன் கோயிலை நல்லா இடிச்சு தள்ளுன்றாரு.
ஐயோ, இப்படிலாம் சொல்லுவாங்களா?
அவர் சொன்னார், நான் சொல்ல. ஐயர் சொல்றாரு, ஏன்னா போனது பெருமா கோயில் ஐயர், என் மண்டை உடஞ்சா கூட பரவாயில்ல, சிவன் கோயில் இருக்கக்கூடாதுன்றாரு.
அப்போ இதெல்லாம் இவங்களா ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க.
மனுஷன் ஏற்படுத்தின இது. ஆனால் தெய்வம் இருக்குது இல்லைன்றது உன் மனசை ஏற்படுத்துறது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது செய்.
சரி, பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைங்களாம் செத்து போயிட்டா அந்த ஆத்மா வந்து மறுபடியும் இன்னொரு பிறப்பு எடுக்குமா, இல்லை அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க? உண்மையா பொய்யா?
யா எது செத்தாலும் இன்னொரு பிறப்பு இருக்கும். உடல் இல்லாத உயிர் வாழாது, உயிர் இல்லாத உடல் வாழாது. எது அம் பன்னெண்டு வயசுல செத்தாலும் சரி, அது அறுபது வயசுல செத்தாலும் இன்னொன்று போய் எடுத்து தான் ஆகணும்.
நன்றி சார்.